Chota bye. Hi hi hi. Live பார்க்குறவங்க லைவை கொஞ்சம் லைக் பண்ணிக்கோங்க. என்ன பண்ணீங்க? ஒர்க்கில் இருக்கேன் நான். ஒர்க் ஒர்க்கில். லைவை கொஞ்சம் லைக் பண்ணிக்கோங்க. திருச்சிங்க. எந்த ஊர் நீங்கள் கேட்குறீங்க? திருச்சி. ம், சேகர் ஹாய். லைவை கொஞ்சம் லைக் பண்ணிக்கோங்க லைவ் பார்க்குறவங்க. திண்டுக்கல் ஓகேங்க okay. First like thank you thank you. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ஹாய் தஞ்சாவூர். பிரபாகரன் வந்து ஹாய் தஞ்சாவூர்னு போட்டிருக்கீங்க. ஹாய். என் ஓகே, தேங்க்யூங்க. Thank you, thank you. நான் சாப்பிட்டு தான் உட்காந்துருக்கோம். Okay okay okay. என்ன ஒர்க் பண்ணுறீங்க? நான் வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டம் ஒர்க் பண்ணுறேன். ஃபைல் இந்த மாதிரிலாம் ரெடி பண்ணி தர ஒர்க்கு. பேர் என்ன? திவ்ய பாரதி. ஆஃபீஸ் ஒர்க் பார்க்குறேங்க. என்ன ஒர்க் பார்க்குறீங்கன்னா ஆஃபீஸ் ஒர்க் பார்க்குறேன். Good good, okay, thank you. Live பார்க்குறவங்க லைவை கொஞ்சம் லைக் பண்ணிக்கோங்க. பைலா பத்திரங்களை புரியல. Okay okay. Okay okay. இதுக்கு நான் தான் ஃபஸ்ட் லைக் போட்டிருக்கேன். ஓகேங்க, thank you. Okay, நீங்கள் எல்லாமும் பார்க்குறவங்க எல்லாரையுமே லைக் போட சொல்கிறேன். லைவில் இப்போ ஜாயினில் இருக்கவங்க எல்லாரையுமே லைக் பண்ண சொல்கிறேன். ஓகே ஓகே. உங்களுக்கு நான் தான் ஃபஸ்ட் லைக் போட்டிருக்கேன். ஓகேங்க, ஓகே. இதே மாதிரி என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனல் வீடியோவில் லைவ் வீடியோ முக்கியமான விஷயம் நல்ல கருத்துக்கள் எல்லாம் சொல்லுங்க. Okay okay. என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஹாய் ஃபார்ம் உங்கள் ஹாய் ஹாய். லைவ் பார்த்துட்டு இருக்கவங்க லைவ் கொஞ்சம் லைக் பண்ணிக்கோங்க. லைவ் பார்க்குறவங்க லைவ் கொஞ்சம் லைக் பண்ணிக்கோங்க. நல்ல விஷயங்கள் சொன்னாங்க, கண்டிப்பாக ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருக்கும். Okay okay, thank you for idea.
ஓகே பாய், நாளைக்கு மீட் பண்ணுவோம். ஓகே பாய்ண்ணா. பாய் சேகரண்ணா. Bye bye. Okay bye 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 bye. Thank you for வாட்சிங். ஓகே, நெக்ஸ்ட் லைவ்ல பார்க்கலாம். ஓகே ஓகேங்க. ஓகே, லைவ் பார்க்குறவங்க லைவை கொஞ்சம் லைக் பண்ணிக்கோங்க. என்ன பதில் இல்லை. சுகமா? ஆ, நான் நல்லா இருக்கேங்க, நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஈரோடு ஹாய். ஈரோடுக்கா? Sathya Ashi hi. Naveen V G hi hi. Live பார்க்குறவங்க லைவை கொஞ்சம் லைக் பண்ணிக்கோங்க. How are you? Fine. நீங்கள் எப்படி இருக்கீங்க? Like done. Okay, thank you. Live பார்க்குறவங்க லைவை மறக்காமல் ச லைக் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலுக்கு இதே மாதிரி எப்பொழுதும் சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைவ் பார்க்குறவங்க லைவை கொஞ்சம் லைக் பண்ணிக்கோங்க.
என்னோட லைவ் பார்த்தவங்களுக்கு, சப்போர்ட் பண்ணவங்களுக்கும், லைக் பண்ணவங்களுக்கும் ரொம்ப நன்றி. Thank you, bye. இன்னொரு லைவில் சந்திப்போம். பாய். Thank you for வாட்சிங்.